இந்த வீடியோவில் வெந்நீரால் அபிஷேகம் செய்யப்படும் பெருமாள் விக்கிரகம் உலகில் எங்கும் இல்லாத அதிசயம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம போன வீடியோவில் ராகவேந்திர சுவாமி ஜீவ சமாதியான மந்திராலயம் பற்றி பார்த்தோம். அப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வெந்நீரால் அபிஷேகம் செய்யப்படும் வெங்கடேஸ்வரா சுவாமி பற்றி பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவில் அதுதாங்க பார்க்க போகிறோம். இந்த ஊர் ராய்ச்சூர் டிஸ்ட்ரிக்டில் கப்பூர் அப்படிங்கிற இடத்துல இருக்க. பேர் கொஞ்சம் வேடிக்கையாக இருக்கும். ஆனால் வந்து இது பெயர் மருவி இப்படி வந்திருக்கு. முன்னாடி கர்ப்பாபுரா அப்படின்னு இருந்துதான் பேர். ராய்ச்சூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற இந்த கோயிலை வந்து ராய்ச்சூர் மேப் எடுத்தீங்கன்னா ஒரு பெண்ணோட கர்ப்பம் எங்கே லொக்கேட் ஆயிருக்கோ அந்த மாதிரி ராய்ச்சூர் மேப் எடுத்துட்டீங்கன்னா அதில் வந்து ஒரு கர்ப்பம் இருக்க வேண்டிய இடத்துல வந்து இந்த கோயில் இருக்குது. அதனால தான் கர்ப்பாபுரான்னு இந்த இடத்துக்கு பெயர். அதனால் அது மருவி கப்பூர் அப்படின்னு ஆயிடுச்சு. இந்த டிஸ்ட்ரிக்டில் மட்டும் பல நூறு கோயில்கள் வந்து புதைஞ்சி இருக்குங்க. நிலத்துக்கு அடியில் இன்னும் புதைஞ்சி இருக்குது. ஆராய்ச்சி செய்யப்பட்டு வருகிறது. இந்த கோயில் கூட வந்து ரொம்ப பழமையான கோயில், புதைந்து இருந்த கோயில் தான். இது வந்து ஒரு 4 பரம்பரையாக பூஜை பண்ணிட்டு வராங்க. அங்கே இருக்கிறவங்க பல வருடமாக பூஜை செய்து கொண்டிருக்கிறார்கள் பரம்பரை பரம்பரையாக. ஆனால் வந்து ரொம்ப இந்த கோயிலுக்கு வந்து கூட்டம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்திருக்கு. இந்த கோயில் மிகப்பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா, இங்கே வந்து ஈஸ்வரனும் இருக்கிறார். ஈஸ்வரன் தான் இங்கே மெயின் அப்படிங்கிற அந்த அர்ச்சகர் சொல்கிறார். ஈஸ்வரன் வந்து பெருமாளுக்கு வந்து இங்கே இடம் கொடுத்ததா ஐதீகம். பெருமாள் பார்த்தீங்கன்னா ஆவுடையார் மேலே தான் நிற்கிறார் ஆக்சுவலாக. ஸோ ஈஸ்வரன் தான் வந்து பெருமாளுக்கு இடம் கொடுத்ததாக ஐதீகம். ஸோ ஈஸ்வரனுடைய கிருபை இல்லை அப்படி என்றால் இந்த மண்ணை மிதிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். இந்த கோயில் வந்து தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் டீம்லேருந்து யாரோ ஒருத்தர் அந்த ஊருக்கு வந்தவர் எதேச்சியாக இந்த கோயிலுக்கு வந்திருக்கார். அப்போ வந்து அவர் இந்த கோயில் வந்து நிறைய மண்ணில் பொதிந்திருக்கு, க்ளீன் பண்ணும் அப்படின்னு சொல்லி அவங்க செலவு பண்ணி கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமும் இந்த கோயிலில் பெருசாக கூட்டம் இல்லை. அதனால் அங்கே இருக்கிற அந்த பரம்பரை பரம்பரையாக பூஜை செய்கிறவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு மிகப்பெரிய ஜோதிடர், அதாவது வந்து பிரசன்னம் அப்படிம்பாங்க, சோழி உருட்டி பார்க்குற பிரசன்னம், அதில் போய் ஒரு பெரிய ஆளை கூட்டிகிட்டு வந்து பிரசன்னம் பார்த்துருக்காங்க இந்த கோயிலில். அந்த பிரசன்னம் வந்து சோழி உருட்டி பார்த்தப்ப அவர் சொன்னாராம், இந்த கோயிலுக்கு வந்து இன்னொரு வாசல் இருக்குது. அதாவது ஈஸ்வரன் எங்கே இருக்கோ அதுக்கு எதிர்த்தாப்புலேயே ஒரு வாசல் இருக்குது, அது மூடப்பட்டிருக்கு, அதை எடுத்து பாருங்க அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கெல்லாம் ஒரு திகைப்பு ஏற்பட்டிருக்கு. இது என்னடா நம்ம பல வருஷமாக இங்கே தான் இருக்கோம், அதை நம்ப அவங்க மறுத்தாங்க. ஆனால் அவர் ஆணித்தரமாக சொன்னார், நீங்கள் இந்த இடத்துல ஒரு வாசல் இருக்குது ஈஸ்வரனுக்கு எதிர்த்து, இது அதுதான் மெயின் வாசல், அதை முதல்ல நீங்கள் எடுத்து பாருங்கன்னு சொன்ன உடனே இவங்க எடுத்து பார்த்துருக்காங்க. அவர் சொன்னதை நம்பி அவங்க வந்து அந்த இடத்துல இருக்கிற மண்ணெல்லாம் அகற்றி பார்த்துருக்காங்க, வாசல் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் அந்த பிரசன்னம் பார்க்குறவர் வந்து கோயில் சன்னதிக்குள்ளே வந்து பெருமாள் கிட்ட வந்து அவர் சோழி உருட்டி பார்த்து சொன்னாராம், இந்த கோயில் வந்து மிக பிரசித்தி பெறப்போகிறது, ஆனால் இதுக்கு வந்து வெந்நீரில் அபிஷேகம் பண்ணணும் நீங்கள் அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்ட அந்த அர்ச்சகர் குடும்பம் வந்து திகைச்சு போய், இது என்னங்க, எந்த சிலைக்கும் இது வரைக்கும் வெந்நீரில் அபிஷேகம் பண்ணி நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லை, நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே, எங்களால் முடியாதுன்னு மறுத்திருக்காங்க. அவர் சொன்னார், நீங்கள் என்னை கூப்பிட்டீங்க, சொல்ல சொன்னீங்க, சொல்லியாச்சு, இதுக்கு மேலே உங்கள் இஷ்டம் அப்படின்னு சொல்லும்போது அந்த குடும்பம் சொன்னாங்களா, நீங்கள் சொன்னதுனால நீங்களே எங்களுக்கு செஞ்சு காமிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவர் சொன்னாராம், நான் வந்து இதுக்கு வந்து அதிகாரம் கிடையாது, இந்த கோயிலை வந்து நீங்கள் தான் பரம்பரை பரம்பரையாக இருக்கீங்க, ஸோ நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். பல பல யோசனைகளுக்கு பிறகு அவர்கள் வந்து ஒரு வெந்நீரை வந்து ஊற்றி பார்த்துருக்காங்க. வெந்நீர் ஊற்றி பார்த்தோன்னே கீழே வரும்போது அது நார்மல் வாட்டர் ஆயிடுச்சு. ஸோ இது பிரசன்னம் பார்த்தவர் சொல்லி, இந்த மாதிரி நீங்கள் பண்ண ஆரம்பிங்க, இதை வெளி உலகத்துக்கும் தெரிவிங்க, இந்த பெருமாள் கோயில் நிற்க இடம் இல்லாத அளவுக்கு கூட்டம் வரும் எதிர்காலத்தில் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இது ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடிலாம் நடந்ததில்லை, 2020களில் நடந்தது. அதுக்கப்புறம் இவங்க வந்து இந்த குடும்பம் அப்பையும் கொஞ்சம் நம்ப சிரமப்பட்டு நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு டெய்லி வந்து வெளி உலகத்துக்கு சொல்லாமல் இவங்க குடும்பத்திலேயே ஒவ்வொருத்தராக அப்பா சித்தப்பா எல்லாரும் வந்து ஒவ்வொரு நாள் வெந்நீர் ஊற்றி அது வந்து கீழே வரும்போது நார்மலாக ஆகிடுதா அப்படின்னு செக் பண்ணியிருக்காங்க. ஒரு பல நாள் செக் பண்ணி அதுக்கப்புறம் ஊர்ஜிதப்படுத்த பண்ணப்புறம் வெளி உலகத்துக்கு தெரிவித்தாங்க. 2000 அதாவது இந்த கொரோனா காலகட்டத்தில் வந்து இவங்க வீடியோ எடுத்து வீடியோ அனுப்பிச்சு கொரோனானால பெருசாக அது வந்து ரீச் ஆகாமல் இருந்திருக்கு. அப்புறம் 2021க்கு அப்புறம் நிறைய வீடியோஸ் வெளிய ஆரம்பித்து இப்போ நிறைய கூட்டம் வருதுங்க. ஸோ இந்த கோயிலில் விசேஷம் இதுதான். நீங்கள் போனப்புறம் லெஃப்ட் சைடு வந்து ஈஸ்வரன் அருள் புரிகிறார், எதிர்க்க வந்து பெருமாள் இருப்பார், பெருமாள் ஆவுடையாரில் நிற்கிறார். இந்த கோயிலில் முக்கியமான செய்தி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, ஞாயிற்றுக்கிழமை 10 மணிக்கு மட்டும்தான் இந்த வெந்நீர் அபிஷேகம் செய்யப்படும், மற்ற நாட்களில் கிடையாது. அதனால் நீங்கள் மற்ற நாட்களில் போனீங்கன்னா ஏமாந்து தான் வரணும். இந்த அபிஷேகம் பார்க்க முடியாது, பெருமாளை மட்டும் தரிசிக்கலாம்.
ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணிக்கெல்லாம் நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிடணுங்க. அப்போ தான் உங்களுக்கு வசதியாக உட்காந்து அபிஷேகம் பார்க்குறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். 8, 8:30க்கு போனீங்கன்னா நல்லா உட்காந்து நேராக பெருமாள் முன்னாடி உட்காந்து அபிஷேகத்தை பார்க்கலாம். ஒரு 9 மணிக்கு அங்கே இருக்கிற அர்ச்சகர் வந்து அங்கே இருக்கிற ஸ்தல வரலாறு, ஊர் பற்றிய விவரங்கள் எல்லாத்தையும் சொல்லுவார். 10 மணிக்கு கரெக்டாக ஒரு குடத்தில் சுட சுடதாக வெந்நீர் கொண்டு வந்து எல்லா ஜனங்களுக்கும், அங்கே இருக்கிற ஜனங்கள் அத்தனை பேருக்கும் இந்த வெந்நீரை தொட்டு பார்க்க சொல்லுவாங்க. அதோட சூடு இருக்கா இல்லையா அப்படிங்கிற சில பேர் நம்பாமல் இருக்காங்களா, அதனால் அதை காட்டிட்டு கொண்டு போய் பெருமாளுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த பெருமாள் பெரிய ஒசரம் கிடையாது, 3-3.5 அடி தான். ஸோ அது அபிஷேகம் பண்ணும்போது எப்படி வந்து அது டக்குன்னு அது வெப்பம் போய் சில்லுன்னு ஆயிடுறதுன்னு தெரியல. அபிஷேகம் பண்ண உடனே ஒரு பாத்திரத்தில் ரொப்பி அதை திருப்பி உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதை தொடும்போது நமக்கு ஏற்படும் சிலிர்ப்பு அதை வந்து நம்ம கமெண்ட்ரி சொல்ல முடியாது, அதாவது விவரிக்க முடியாது. அவ்வளோ மெய் சிலிர்ப்பு ஏற்படும். ஏனென்றால் நம்ம கண் கூட பார்க்குறோம். ஒரு வெந்நீர் வந்து டக்குன்னு ஊற்றி ஒரு சில்லுன்னு ஆறுது அப்படின்னா அது வந்து உலக அதிசயம் தாங்க. ஸோ பாரத பூமியில் எத்தனையோ ஆயிரக்கணக்கான கோயில்கள் இருந்தாலும் வெந்நீரால் அபிஷேகம் செய்யப்படும் ஒரே ஆலயம் இதுதான். ஸோ மந்திராலயம் போனவர்கள் மறக்காமல் இந்த ஆலயத்துக்கு சென்று வாருங்கள். மந்திராலயத்திலிருந்து 80 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. கப்பூர் என்று அழைக்கப்படும்.